ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. எழுபத்தி இரண்டு. அரண்மனையில் கொண்டாட்டம். தசரதரின் அயோத்தி அரண்மனைக்குள் மன்மதனே தன் கையால் செய்தவை போல் நேர்த்தியான நான்கு சிம்மாசனங்கள் போடப்பட்டன. அவற்றின் மீது தாயார்கள் ராஜகுமாரிகளையும் ராஜகுமாரர்களையும் அமர வைத்து அவர்களின் தூய்மைப்படுத்துகின்ற திருவடிகளைத் துலக்கினர். பிறகு வேத முறைப்படி மங்கள நிறைவிடங்களான மாப்பிள்ளை மணமகள்களுக்கு தூபம் தீபம் நெய்வேத்தியம் செய்து பூஜித்தனர். தாய்மார்களும் மாறி மாறி ஆரத்தி எடுக்கின்றனர். மணமக்களுக்கு அழகாக விசிறிகளும் சாமரங்களும் வீசுகின்றனர். பல வெகுமதிகள் அளிக்கின்றனர். யோகி ஒருவர் பரம்பொருளை கண்டுவிட்டது போல தாயார்கள் அனைவரும் ஆனந்தத்தில் திளைத்தனர். தீராத நோயுள்ளவன் அமுதம் பெற்றது போல மகிழ்ந்தனர். பிறவி தரித்திரன் ஸ்பர்சமணியை பெற்றது போல, அதாவது ஸ்பர்சமணி பட்டதெல்லாம் தங்கமாகிவிடும், அதுபோல குருடனுக்கு கண்கள் கிடைத்தது போல, ஊமை வாயில் சரஸ்வதி வீற்றிருந்தாற் போல, போர் வீரன் போரில் வெற்றி பெற்றது போல, இந்த ஆனந்தங்கள் அனைத்தையும் கோடி மடங்கு பெருக்கினால் எவ்வளவு ஆனந்தமோ அதை அந்த தாய்மார்கள் பெற்றனர். ஏனெனில் ரகுகுல சந்திரன் ராமன் திருமணம் செய்து கொண்டு தம்பிகளுடன் கூட வீடு வந்திருக்கிறாரே. தாய்மார்கள் உலக வழக்கப்படி நலங்கு முதலியன செய்கிறார்கள். மணமக்கள் கூச்சமடைகிறார்கள். பேரானந்தத்தையும் வேடிக்கைகளையும் பார்த்து மனதிற்குள் புன்னகை புரிகிறார் ராமன். தாய்மார்கள் மனதில் உள்ள எல்லா மனோரத்தங்களும் நிறைவேறிவிட்டன என்ற நிம்மதியுடன் தேவர்களையும் முன்னோர்களையும் நல்ல முறையில் பூஜித்தார்கள். அனைவரும் வணக்கம் செலுத்தி தாய்மார்கள் தம்பிகளுடன் கூட ராமனுக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும் என்று வரம் அளிக்கும்படி வேண்டினர். மறைந்திருக்கும் தேவர்கள் ஆசி அளித்தனர். தாய்மார்கள் மகிழ்ச்சியுடன் அந்த ஆசிகளை சேலை தலைப்புகளில் ஏந்தினர். பிறகு அரசர் திருமணத்திற்கு வந்திருந்த பந்துக்களை அழைத்து வரச் செய்து அவர்களுக்கு வழி செல்ல வாகனங்கள், ஆடை ரத்தினங்கள், ஆபரணங்கள் வழங்கினார். விடை பெற்று ராமனை உள்ளத்தில் நிலைநிறுத்திய அவர்கள் மகிழ்ச்சியுடன் தத்தம் வீடு சென்றனர். நகரத்து ஆண் பெண்கள் அனைவருக்கும் அரசர் ஆடை அணிகளை அணிவித்தார்.
வீடுதோறும் வெகுமதிகள் குவிந்தன. யாச்சகர்கள் என்னென்ன கேட்டார்களோ மிக்க மகிழ்ச்சியுடன் அரசர் அவர்களுக்கு அதை அதை அளித்தார். பணியாட்களுக்கும் வாத்தியக்காரர்களுக்கும் பலவிதமான தானங்கள் வெகுமதிகள் அளித்து மகிழ்வித்தார். அனைவரும் வணங்கி ஆசி அளிக்கின்றனர். குணநலன்கள் கதைகளை பாடுகின்றார்கள். பிறகு அரசர் குருநாதருடனும் அந்தணர்களுடனும் அந்தப்புரம் சென்றார். வசிஷ்டர் என்ன ஆணையிட்டாரோ அதை உலகியலுக்கும் வேத முறைக்கும் ஒட்டியவாறு அரசர் ஆர்வத்துடன் நிறைவேற்றினார். அந்தணர்கள் கூட்டமாக வந்திருப்பதை பார்த்து நமது பாக்கியமே பாக்கியம் என்று மகிழ்ச்சியுடன் ராணிகள் அனைவரும் எழுந்திருந்தனர். பாதங்களை துலக்கி அனைவருக்கும் ஸ்நானம் செய்வித்து அரசர் நல்ல முறையாக பூஜித்து விருந்து அளித்தார். மரியாதை தானம் பரிவுகளால் நிறைவு பெற்ற அவர்கள் மனதார ஆசி அளித்துச் சென்றனர். அரசர் விஸ்வாமித்திரருக்கு பலவிதமாக பூஜைகள் செய்தார். ஐயா, என்னைப் போல கொடுத்து வைத்தவன் இரண்டாமவன் உலகில் இல்லை என்று தசரத மகாராஜா விஸ்வாமித்திரரை வெகுவாகப் புகழ்ந்து ராணிகளுடன் அவருடைய பாத தூளியை சிரமேல் தாங்கினார். அவருக்கு அரண்மனையிலேயே தங்குவதற்கு சிறந்த ஜாகை அளித்தார். அதில் அரசரும் ராணிகளும் இஷ்டம் போல சென்று உபசரித்தனர். பிறகு அரசர் வசிஷ்டரின் திருவடி தாமரைகளை பூஜித்து வணங்கினார். அவருடைய உள்ளத்தில் உள்ள பக்தி கொஞ்ச நஞ்சம் அல்ல. மருமகப் பெண்களுடன் ராஜகுமாரர்கள் ராணிகளுடன் அரசர் மீண்டும் மீண்டும் குருவின் திருவடிகளில் வணங்கினார். முனிவர் கோமான் பலவிதமாக ஆசிகள் அளித்தார். அரசர் பேரன்பு நிறைந்த உள்ளத்துடன் பிள்ளைகளையும் தமது செல்வங்கள் அனைத்தையும் முன்னே சமர்ப்பித்து அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென வேண்டினார். முனிவர் கோமான் தமக்குரிய தட்சிணைகளை மட்டும் ஏற்று பலவாறு ஆசியளித்தார். பிறகு சீதையுடன் கூடிய ராமனை ஹிருதயத்தில் தரித்து குரு வசிஷ்டர் தன் ஆசிரமம் சென்றார். அரசர் பிறகு அந்தண பெண்மணிகளை அழைத்து அழகிய ஆடை அணிகளை அணியச் செய்தார். பிறகு சுமங்கலிகளை, அதாவது நகரத்தில் உள்ள சகோதரிகள், பெண்கள், தாயாதி பெண்கள் இவர்களை அழைத்து அவர்கள் விருப்பம் அறிந்து ஆடை அணிகளை அணிவித்தார். அரசர் கோமான் முறைப்படி கல்யாணத்தில் சீர்வரிசை வைத்தவர்களுக்கு பதில் மரியாதையை அவர்கள் விருப்பம் போல அளித்து பெருமைப்படுத்தினார். வந்த விருந்தினர்களின் பிரேமைக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களைத் தேர்ந்தெடுத்து அரசர் அவர்களுக்கும் மரியாதை செலுத்தினார். தேவர் கூட்டம் ரகுநாதனின் விவாக வைபவம் பார்த்து கொண்டாடி பூமாரி பொழிந்து கொண்டேயிருந்தது. தேவர்கள் முரசுகள் முழங்கி பேரானந்தம் அடைந்து தத்தம் உலகுகளுக்குச் சென்றனர். அவர்கள் தமக்குள் ராமனுடைய பெருமை பேசிக் கொண்டேயிருந்தனர். உள்ளத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் அடங்கவில்லை. எல்லா விதங்களிலும் எல்லோருக்கும் பிரேமையுடன் நல்ல முறையில் ஆதரவு மரியாதை காட்டிவிட்டோம் என தசரத மகாராஜா மனதில் பூரண உவகை, நிம்மதி, நிறைவு பெற்றார். பிறகு ராணிகளின் அந்தப்புரம் சென்றார். மருமகப் பெண்களுடன் கூடியிருக்கும் குமாரர்களை பார்த்தார். அரசர் உவகையுடன் பிள்ளைகளை மடியில் அமர்த்திக் கொண்டார். அப்பொழுது அரசர் பெற்ற சுகத்தை யார்தான் சொல்ல முடியும்? பிறகு மருமகப் பெண்களை பிரேமையுடன் மடியில் அமர்த்தி மீண்டும் மீண்டும் ஹிருதயத்தில் பிரேமை பொங்கி அவர்களை பலவாறு ஆசீர்வதித்தார். இந்த கோலாகலத்தை பார்த்து ராணிகள் மனது மகிழ்ந்தனர். பிறகு அரசர் திருமணம் நடந்த விமரிசை எல்லாவற்றையும் ராணிகளிடம் எடுத்துக் கூறினார். அதைக் கேட்டு எல்லோருக்கும் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஜனக மகாராஜா குணங்கள், தன்மை, பெருமை, அன்பு காட்டும் முறை, நேர்த்தியான செல்வம் இவற்றை அரசர் துதி பாடகர் போல பலவிதம் கூறினார். ஜனகரின் செயல்களைக் கேட்டு ராணிகள் வியந்து மகிழ்ந்தனர். குமாரர்களுடன் கூட ஸ்நானம் செய்துவிட்டு அரசர் அந்தணர்கள் குருநாதர்கள் குடும்பத்தினர்களை அழைத்து பலவிதமான விருந்து செய்வித்தார். இவ்விதம் இரவு ஐந்து நாழிகை ஆகிவிட்டது. அழகான பெண்மணிகள் மங்கள இசை பாடுகின்றனர். அந்த இரவு மனங்கவர் இன்ப ஊற்றாக வளர்ந்தது. அனைவரும் நீர் பருகி தாம்பூலம் தரித்தனர். பூமாலை பூண்டனர். நறுமணமுள்ள பொருட்கள் பூசிக்கொண்டு பொலிவுடன் விளங்கினர். ஸ்ரீராமனை அணுகி விடை பெற்றுத் தலைவணங்கி அனைவரும் அவரவர் ஜாகை திரும்பினர். அங்கு பெருகிய பிரேமை, ஆனந்தம், கேளிக்கை, பெருமை, நேரம், பந்து பரிவாரம், மன நிறைவு இவற்றை நூற்றுக்கணக்கான சரஸ்வதிகளோ, ஆதிசேஷர்களோ, வேதங்களோ, பிரம்ம தேவர்களோ, மகா தேவர்களோ, கணேசர்களோ கூறினாலும் சொல்லி முடிக்க முடியாது. பின் என்ன, நான் எப்படி வர்ணிப்பேன்?
மண்புழு எங்கேயாவது பூமியைத் தலைமேல் தாங்குமா? அரசர் அனைவருக்கும் பலவிதங்களில் மரியாதை செய்து நல் உபசாரம் சொல்லிவிட்டு ராணிகளை அழைத்துச் சொன்னார். மருமகப் பெண்கள், குழந்தைகள் அயல் வீடு வந்திருக்கின்றனர். அவர்களை கண்களை இமை காப்பது போல் நாம் காப்பாற்ற வேண்டும். பையன்களும் களைத்து விட்டனர். தூங்கி வழிகின்றனர். இவர்களை அழைத்துச் சென்று சிரமம் தீர வையுங்கள். இவ்விதம் கூறி அரசர் ராமன் திருவடி மனதில் ஏந்தி தமது ஓய்விடம் சென்றார். இயல்பாகவே இனிமையாகப் பேசும் அரசரின் மொழி கேட்டு இரத்தினங்கள் பதித்த தங்கக் கட்டில்களில் பசுவின் பால் நுரை போன்ற அழகான மிருதுவான வெண்மை விரிப்புகளை விரித்தனர். அழகிய திண்டுத் தலையணைகளை வர்ணித்து மாளாது. இரத்தினம் பதித்த அறைகளில் பூ மாலைகளும் நறுமணப் பொருட்களும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அழகிய மணி விளக்குகள், அஸ்மானகிரிகள் இவைகளின் அழகை வர்ணித்து மாளாது. பார்த்தவர்கள்தான் அறிவார்கள். இவ்விதம் அழகாக அறைகளைத் தயாரித்து தாய்மார்கள் ராமனை எழுப்பி கட்டிலில் அமரச் செய்தனர். ராமன் வற்புறுத்தி தம்பிகளை படுக்கச் சொன்னார். பிறகு அவர்களும் தமது படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டனர். ஸ்ரீராமனுடைய அழகிய மென்மையான சியாமளத் திருமேனியைப் பார்த்து தாய்மார்கள் அன்புடன் பேசினர். குழந்தாய், வழியில் போகும்பொழுது நீ பயங்கரமான தாடகையை எப்படி கொன்றாய்? மிகவும் பயங்கரமான அரக்கர்களாமே. முறைமீறி போர் புரிபவர்களாமே. போரில் அவர்கள் யாரையும் மதிப்பதில்லையாமே. அந்த துஷ்ட மாரீச்ச சுபாகுக்களை துணைவர்களையும் நீ எப்படி வதைத்தாய்? அப்பா, நான் பணயம் வைக்கிறேன். முனிவருடைய அருளினால்தான் பகவான் உங்களுக்கு பலவித சக்திகளை பெருக்கியிருக்கிறார். இரண்டு சகோதரர்களும் யாகத்தை காத்து குருவின் அருளினால் அனைத்து வித்யைகளையும் பெற்றிருக்கிறீர்கள். உன்னுடைய சரண தூளி பட்டதுமே அகலிகை கரையேறிவிட்டாளாமே. உலகம் முழுவதும் இந்த புகழ் முழுமையாகவே பரவிவிட்டதே. ஆமை முதுகு, வஜ்ராயுதம், பர்வதங்களைக் காட்டிலும் கெட்டியான சிவபெருமானின் வில்லை அரசர் அவையில் நீ நாணேற்றினாயாமே. உலகத்தை வெற்றி கொண்ட புகழையும் ஜானகியையும் பெற்றாயே. தம்பிகளுக்கு மணம் முடித்து அழைத்து வந்தாயே. உன்னுடைய செயல்கள் எல்லாமே மனித இயல்புக்கு அப்பாற்பட்டவை. இவற்றை விஸ்வாமித்திரருடைய அருள் ஒன்றுதான் சாதித்துக் கொடுத்திருக்கிறது. குழந்தாய், உன்னுடைய மதி வதனம் பார்த்து நாங்கள் உலகில் பிறவி எடுத்ததன் பயன் பெற்றுவிட்டோம். உன்னை காணாமல் எத்தனை நாட்கள் போயிற்றோ? அவற்றை பிரம்மதேவன் கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது.
பணிவு நிறைந்த நல்ல சொற்களால் ராமன் தாய்மார்களை மகிழ்வித்தார். பிறகு சிவபெருமான் குரு அந்தணர்களின் திருவடிகளை நினைவில் கொண்டு கண்களை தூக்கத்தில் ஆழ்த்தினார். தூக்கத்தில் கூட அவர்களுடைய அழகிய முகங்கள் மாலை நேரத்தில் தாமரைகள் குவிந்து அழகாக இருப்பது போல் பொலிவுடன் விளங்கின. பெண்கள் அவரவர் அறையில் விழித்திருந்தே தமக்குள் மங்களகரமான ஏச்சுக்களை வீசிக் கொண்டிருந்தனர். ராணிகள் கூறுகிறார்கள், அடி குழந்தைகளே, கேளுங்கள். இன்றிரவு எவ்வளவு அழகாக இருக்கிறது. அயோத்தி மிக சோபையுடன் விளங்குகிறதல்லவா? இவ்வாறு மாமியார்களின் அழகிய மருமகப் பெண்களை அழைத்து கொண்டு போய் நாகங்கள் தம்முடைய ரத்தினங்களை எப்படி மார்பில் புதைத்து காப்பாற்றுமோ அப்படி அணைத்து கொண்டு தூங்கினார்கள். காலையில் அருணன் உதிக்கின்ற புண்ணிய வேளையில் பிரபு விழித்து கொண்டார். சேவல்கள் இனிமையாக கூவின. துதி பாடகர்கள் பந்தி மாகதர்கள் குணங்களை பாடினர். நகர மக்கள் அரண்மனை வாயிலில் வணக்கம் செலுத்த காத்திருந்தனர். அந்தணர்கள் தெய்வங்கள் குரு தந்தை தாய்மார்களுக்கு வணக்கம் செலுத்தி ஆசி பெற்று சகோதரர் அனைவரும் நிம்மதி அடைந்தனர். தாய்மார்கள் ஆர்வத்துடன் அவர்களுடைய முகங்களை பார்த்தனர். பிறகு அரசருடன் கூட அவர்கள் ஆஜார வாசலுக்கு வந்தனர். இயல்பாகவே பரிசுத்தமானவர்களான சகோதரர்கள் நால்வரும் முறைப்படி உடற்சுத்தி செய்து கொண்டு தூய்மைப்படுத்துகின்ற சரயூ நதியில் ஸ்நானம் செய்தனர். காலை கடன்களை சந்தியாவந்தனம் முதலியவைகளைச் செய்து முடித்து அரசரிடம் சென்றனர். அரசர் அவர்களை பார்த்த உடனேயே மார்போடு அணைத்து கொண்டார். பிறகு அவர்கள் அனுமதி பெற்று மகிழ்ச்சியுடன் அமர்ந்தனர். ராமனுடைய தரிசனம் பெற்று கண்கள் பெற்றதன் லாபத்திற்கு இதுதான் எல்லை என்று அனுமானித்து அவை முழுவதும் மனம் குளிர்ந்தது. பிறகு முனிவர்கள் வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் அப்பொழுது அவைக்குள் வந்தனர். அரசன் அவர்களை உரிய ஆசனங்களில் அமர்த்தினார். பிள்ளைகளோடு கூட அவர்களை பூஜித்து சரணங்களில் வணங்கினார். இரு குருமார்களும் ராமனை பார்த்து பிரேமையில் மதிமயங்கினர். வசிஷ்டர் தர்மம் இதிகாசம் இவைகளை விரித்து உரைக்கிறார். அரசரும் ராணிகளும் கேட்கிறார்கள். முனிவர்களுடைய மனதிற்கே அகப்படாத விஸ்வாமித்திரருடைய செயல்களை வசிஷ்டர் பெருமகிழ்ச்சியுடன் பலவிதம் வர்ணிக்கிறார். வாமதேவர் கூறினார், இந்த எல்லா செய்திகளும் உண்மைதான். விஸ்வாமித்திரருடைய உண்மை புகழ் மூவுலகங்களிலும் பரவியுள்ளது.
இதைக் கேட்டு அனைவரும் மகிழ்ந்தனர். ராம லக்ஷ்மணர்களுடைய உள்ளங்களில் அதிக உற்சாகம் மிளிர்ந்தது. தினந்தோறும் மங்களங்கள் ஆனந்த விழாக்கள் நடக்கின்றன. இவ்விதம் ஆனந்தமாக நாட்கள் போகின்றன. அயோத்தியில் ஆனந்தம் அதிகமாகி மிக அதிகமாகி நிரம்பிப் பெருகியது. நல்ல நாள் பார்த்து காப்புகள் விலக்கப்பட்டன. மங்களம் ஆனந்தம் கேளிக்கை ஒன்றும் குறையவில்லை. இவ்விதம் அன்றாடம் புதிய புதிய ஆனந்தங்களை பார்த்து தேவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். அயோத்தியில் பிறவி வேண்டுமென பிரம்ம தேவனை வேண்டுகிறார்கள். விஸ்வாமித்திரர் ஒவ்வொரு நாளும் நான் புறப்படுகிறேனே என்று கிளம்புகிறார். ஆனால் ராமனுடைய பணிவுக்கும் அன்பிற்கும் வசப்பட்டு தங்கிவிடுகிறார். நாளுக்கு ஒரு நாள் அரசரின் அன்பு நூறு மடங்கு வளர்வதை பார்த்து மகா முனிவர் விஸ்வாமித்திரர் அவரை கொண்டாடினார். முடிவாக விஸ்வாமித்திரர் ஒரு நாள் விடை கோரினார். அப்பொழுது அரசர் பிரேமையில் மூழ்கி குமாரர்களுடன் அவர் முன்னிலையில் நின்று கூறினார். ஐயா, இந்த செல்வமெல்லாம் தங்களுடையது. நான் குமாரர்கள் மனைவிகளுடன் கூட உங்கள் பணியாள். முனிவரே, குழந்தைகளிடம் எப்பொழுதும் போல பரிவு காட்ட வேண்டும். அடிக்கடி தரிசனம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்விதம் கூறி பிள்ளை ராணிகளுடன் தசரதர் விஸ்வாமித்திரருடைய சரணங்களில் வீழ்ந்தார். பேச வாய் எழவில்லை. அந்தணர் விஸ்வாமித்திரர் பலவிதம் ஆசியளித்தார். கிளம்பிவிட்டார். பிரேமையின் வீச்சை சொல்லி மாளாது. சகோதரர் நால்வருடனும் கூடச் சென்று ராமன் அவரை வழி அனுப்பிவிட்டு அனுமதி பெற்றுத் திரும்பினார். காதி குலச் சந்திரனான விஸ்வாமித்திரர் மிக்க உற்சாகத்துடன் ராமனுடைய வடிவழகு, ராஜா தசரதருடைய பக்தி, நான்கு குமாரர்கள் திருமணம், அந்த உற்சாகம், அந்த ஆனந்தம் இவற்றை மனதில் அசை போட்டுக் கொண்டே வழி நடந்தார். வாமதேவரும் ரகுகுலத்தின் குருவான ஞானி வசிஷ்டரும் பிறகு விஸ்வாமித்திரருடைய கதை முழுவதும் சொன்னார்கள். முனிவருடைய ஆச்சரியமான புகழ் கேட்டு அரசர் மனதிற்குள் தாம் பெற்ற புண்ணிய பேற்றை எண்ணினார். அனுமதி கிடைத்தது. அனைவரும் அவரவர் வீடு திரும்பினர். அரசரும் குமாரர்களுடன் அரண்மனை திரும்பினார். ஆங்காங்கே மக்கள் அனைவரும் ராமனுடைய திருமணப் பேச்சைத்தான் பாடினர். ராமனுடைய தூய புகழ் மூவுலகிலும் பரவியது. எப்பொழுது விவாகம் முடிந்து ராமன் வீடு திரும்பினாரோ அப்பொழுது முதல் எல்லா விதமான ஆனந்தங்களும் அயோத்தியில் குடி வந்துவிட்டன.
பிரபுவின் திருமணத்தில் எவ்விதம் ஆனந்தம் உற்சாகம் மிளிர்ந்ததோ அதை சரஸ்வதியும் ஆதிசேஷனும் கூட சொல்ல முடியாது. சீதா ராமர்களுடைய புகழ் கவிகளின் கூட்டத்தின் வாழ்வை தூய்மைப்படுத்தும், மங்களம் பெருக்கும் என்றறிந்து நான் என் வாக்கை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு ஏதோ கொஞ்சம் வர்ணித்தேன். தன்னுடைய வாக்கை தூய்மைப்படுத்திக் கொள்ளும் பொருட்டு துளசிதாசர் ராமன் புகழ் கூறுகிறார். இல்லையெனில் ராமனுடைய சரிதம் கரை காண முடியாத கடல். எந்த கவிதான் அதன் கரை கடந்திருக்கிறான்? எந்த மக்கள் இந்த உபநயனம் விவாகம் என்ற மங்கள விழாக்கள் வர்ணனையை ஆர்வத்துடன் கேட்கிறார்களோ பாடுகிறார்களோ அவர்கள் ஜானகியினுடைய ராமனுடையவும் அருளினால் எப்பொழுதுமே ஆனந்தம் அடைவார்கள். ஸ்ரீ சீதையினுடையவும் ரகுநாதனுடையவும் விவாக மங்களத்தை எவர் பிரேமையுடன் பாடுவார்களோ கேட்பார்களோ அவர்களுக்கு எப்பொழுதும் உற்சாகம்தான், ஆனந்தம்தான், மங்களம்தான். ஏனெனில் ராமனுடைய புகழ் மங்களங்களின் உறைவிடம். கலியுகத்தின் பாபங்கள் அனைத்தையும் போக்குகின்ற ஸ்ரீ ராமச்சரித மானசத்தின் இந்த முதற்படி முடிவு பெற்றது. பால காண்டம் முற்றிற்று.